அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டத்தில் நடந்த 41 பேரினுடைய மரணம் தமிழ்நாடை தாண்டி இந்திய உலக அளவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியிலுமே எந்த ஒரு மாநிலத்திலுமே நடக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு அபாக்கியமான ஒரு நிலை தமிழகத்தில் கரூரில் நடந்திருக்கு. TVK கட்சியினுடைய தலைவரும் நடிகரும் ஆகிய திரு விஜய் அவர்களுடைய பரப்புரையில் நடந்த ஒரு அசம்பாவிதம். என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்விகள் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் எத்தனையோ இடங்கள்ல பரப்புரை நடத்திக்கிட்டு தான் இருக்கார். அதில் நடந்த எல்லா விஷயங்களையுமே எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறது, மரத்து மேலே ஏறுறது, கம்பி மேலே ஏறுறது, கோவில் மேலே ஏறி இறங்குறது, அடிப்படுறது, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஏன் இதெல்லாம் பார்த்தும் அவரை தலைவராகவும் நடிகராக ரசிகராக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதர்களும் அதை புரிந்து கொள்ளாமல் இன்னும் அப்படியே முட்டாள்தனமாகவே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நிலை எப்படி உருவாச்சுன்றது எனக்கு தெரியல. ஒரு ரசிகராக நடிகரை பார்ப்ப போனது தவறு கிடையாது. ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்ப்பதற்காக தொண்டன் போனது தவறு கிடையாது. ஆனால் உங்களுடைய பாதுகாப்பை மீறி ஒரு தலைவனுக்கோ ஒரு நடிகனுக்கோ நீங்கள் அந்த இடத்துல அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் அந்த அளவுக்கு என்ன? அவர் சிறந்த நடிகர் என்பதை தாண்டியும் இப்போ TVKனுடைய கட்சியினுடைய தலைவர் என்பதை தாண்டி அவர் செய்த சாதனை தான் என்ன? யார் யாருக்கு என்னதான் பண்ணியிருக்கிறார்? எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் வந்து பேசுனதை நான் தப்பு சொல்லலை, ஜனங்க அங்கே போனதை நான் தப்பு சொல்லலை. ஆனால் அந்த அளவுக்கு நெருக்கடியில் நின்று அவ்வளோ நேரம் 12 மணிக்கு விஜய் அவர்கள் வருவதாக அஃபிஷியல் நியூஸ். ஆனால் விஜய் அவர்கள் வந்தது 7:15, 6 மணி நேரம் ஒரு ஜனங்க, ஒரு அங்கிருந்த ஒரு மனிதர்கள் தண்ணி ஃபெசிலிட்டி இல்லாமல், சாப்பாடு ஃபெசிலிட்டி இல்லாமல், உக்காரத்துக்கு இடம் இல்லாமல் அவ்வளவு மணி நேரம் ஒரு இடத்துல அடைத்து வைக்கப்பட்டு அந்த ஜனங்களுடைய தள்ளுமுள்ள இருந்திருக்காங்க அப்படின்னா, அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு அப்படியே மண்டைக்குள்ளே அந்தளவுக்கு கோபம் வருது. இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த 2000க்கு அப்புறம் பிறந்த இந்த மாணவர்கள் பார்க்கும் பொழுதும் இளைஞர்களை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த மாநாட்டுக்கு போன அந்த பெண்கள், அந்த குழந்தைகளோடு கை குழந்தைகள் கூட தூக்கிட்டு போய் விஜயை பார்க்கணுன்ற அந்த பெண்களுக்கு என்ன அவசியம் இருக்குது? எனக்கு புரியாத ஒரு புதிராத இது விளங்கிக்கிட்டு இருக்கு. 12 மணிக்கு வருவதா சொன்னவர் 7 மணிக்கு வந்திருக்கார். என்னைக்காவது விஜய் அவர்கள் ரேஷன் கடைக்கு க்யூவில் நின்று இருந்தாருன்னா அந்த க்யூவில் நிற்கக்கூடிய வழி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். என்னைக்காவது கூட்டம் நடக்கும்பொழுது அந்த கூட்டத்தோடு மக்களோட மக்களாக நின்று அனுபவிச்சிருந்தாருன்னா அந்த கூட்ட நெரிசலினுடைய ஆழம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். அவர் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி.
அவர் வந்த கேரவான் எவ்வளோ அளவுக்கு ஃபெசிலிட்டி தெரியுமா? அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்கும், நல்லா தூங்கலாம், ஏசியில் இருக்கிறார் அவர். அவருடைய பாதுகாப்பு சுற்றி பவுன்சர்ஸ் இருக்காங்க, அவர் தொடக்கூட முடியாது. அவருடைய பாதுகாப்பில் அவர் உறுதியாக இருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்காக, ஒரு நடிகனை பார்ப்பதற்காகவும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்கறதுக்காக இருந்த ஒரு வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் தங்களுடைய உயிரை இழந்த ஒரு நபர்களுக்கு யார் பதில் சொல்ல போகிறா? அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன? சனி ஞாயிறில் மட்டும் அந்த பரப்புரைக்காக ஐடியா கொடுத்த முட்டாள் யாருன்னு எனக்கு தெரியல. இந்த நிகழ்ச்சிக்கு மொத்தம் 3 பேர் முக்கியமான குற்றவாளிகள். ஒன்று, முதல் குற்றவாளிகள் விஜய் அவர்களை நடிகன் என்பதை தாண்டி, அரசியல் கட்சி தலைவர் என்பதை தாண்டி முட்டாள்தனமாக தெய்வத்திற்கு மேலே சிந்திச்சுட்டு அவர் பார்க்கறதுக்காக குழந்தைகளோட பெண்களோட அந்த எல்லாருமே கூட்டாக போய் நின்று அந்த ரசிகர் பட்டாளம் கேவலமான ஒரு விஷயம். அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். ரெண்டாவது, குறித்த நேரத்துக்கு வராமல் மக்களுடைய வலிகளை, மக்களுடைய அந்த நெருக்கடிகளை புரிந்து கொள்ளாத தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களோடு இரண்டாவது குற்றவாளி. கடைசியாக ஒரு கூட்டம் 12 மணிலிருந்து அதிகரிக்க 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 சரியானபடி பாதுகாப்பு முதலுதவி வழங்காத அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அந்த மாவட்டத்தினுடைய அரசு சார்ந்த அதிகாரிகள் குற்றவாளிகள். எல்லாத்த விட எதையுமே பொதுமக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டமோ எந்த ஒரு நல்ல உதவிகளோ செய்யாத ஒரு நடிகருக்காக 41 உயிரை இழந்திருக்கும். முதல் மாநாட்டில் 5 பேர் இழந்தோம். ரெண்டாவது மாநாட்டில் 3 பேர் இறந்தாங்க. இன்றைக்கி 41 பேர். இன்னும் எப்போ தான் திருந்த போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்கள் கரண்ட் கம்பத்தில் ஏறுறது, குதிக்கிறது, மரத்தில் ஏறுறது, இறங்குறது, உயிரையே பற்றி யோசிக்காமல் அந்த அளவுக்கு ஒரு நடிகன் மீது பைத்தியக்காரத்தனமாக, ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது பைத்தியக்காரத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேலாவது பொதுமக்களும் மாணவர்களும் இளைஞர்களும் யோசித்து முதல்ல உங்களுடைய உயிர் உங்களுக்கு முக்கியம். நடிகரனையோ அரசியல் தலைவரையோ கொண்டாடுவதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். நாளைக்கு எந்த நடிகரும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் உங்களுடைய குடும்பத்தை தத்தெடுத்து வளர்க்கப் போவது கிடையாது. நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தை பார்த்தாகணும். அதனால் இனிமேலாவது திருந்தி மாறி தலைவர்களை கொண்டாடுங்கள், நடிகர்களை கொண்டாடுங்கள். ஆனால் உங்களை காட்டிலும் உயர்வாக எதையும் கொண்டாட வேண்டாம். உங்களுடைய குடும்ப, உங்களுடைய பாதுகாப்பு, உங்கள் குடும்பத்தினுடைய பாதுகாப்பு என்பதை உணர்ந்து இனிமேலாவது சரியான படிக்கு பயணப்பட பாருங்கள். அதே போல் இதில் யாரையும் நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா எல்லாமே சூழ்நிலையும் சந்தர்ப்பங்கள் அப்படி மாறி மாறி அமைஞ்சிருக்கு. மத்திய அரசும் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அங்கே அந்த குழு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் இதனுடைய ஆழமான தன்மை, இந்த குற்றங்கள் நிகழ்ந்ததற்கான காரணம் என்ன அப்படின்றது அடிப்படையானது விசாரணை நடந்து சரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என நம்புகிறோம். சரியான குற்றவாளிகள் கண்டறிந்து தண்டனை வழங்கப்படும் என்பதை நம்புகின்றோம். விஜய் அவர்களும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் பொதுமக்களுடைய கஷ்டத்தை அறிந்து, பொதுமக்களுடைய நிலையை அறிந்து சரியானபடிக்கு அரசியல் பயணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கோரிக்கையும் வைத்துக்கொண்டு, இனிமேலாவது பொதுமக்கள் எந்த அளவுக்கு ஒரு ரசிகனை கொண்டாட வேண்டும், எந்த அளவுக்கு ஒரு தலைவனுக்காக பயணிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்த பாதைகளை நோக்கி பயணிக்க வேண்டும்.